அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வருகிற ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை பகல் ஒரு மணி ஐந்து நிமிடத்திற்கு குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு, அதாவது ரிஷபராசிக்கு செல்லுகின்றார். இந்த வருஷம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் ஒன்றாம் தேதியே சொல்லப்பட்டிருக்கிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு, அதாவது கிருத்திகை ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் நாலு பாதம், ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி நாலு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மட்டும் இந்த ரிஷபராசியிலே அடங்குகிறது. அன்பான ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருந்து பலவிதமான சிக்கல்களையும் தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் தண்ட செலவுகளையும் பண விரயங்களையும் கொடுத்து வந்தார் என்றே தான் சொல்ல வேண்டும். கடன் ஏறினது தான் மிச்சம்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. ஆனால் இப்போது வருகிற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ஜென்மராசிக்கு வந்து சேருவது ஓரளவுக்கு நன்மை பயக்கிறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது ராசியில் உள்ள குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் உள்ள கேதுவையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அதாவது பூர்வ புண்ணியத்தானம், கலத்திரத்தானம், பாக்கியத்தானம் போன்ற முக்கியமான இடங்களை பார்வையிடுவது மேலும் பல வகையிலே நன்மைகள் நடக்கிறதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற பார்க்கு பார்வைக்குத்தான் அதிக முக்கியத்துவம் அதிக சிறப்பையும் தரக்கூடும் என்பதுதான் ஜோதிட விதி என்பது என்பதனால் இப்போது ராசிக்கு வந்திருக்கும் குரு பகவானால் அதிக அளவிலே நன்மைகளே நடக்கும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது உங்களது நீண்ட நாளை எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் ரொம்ப நாளாகவே நடக்காமல் தள்ளிக்கொண்டே வந்திருந்த முக்கியமான சில விஷயங்கள் இந்த சமயத்திலே உடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் உடனுக்குடன் நடக்கிறதுக்கும் உடல்நலத்திலே எந்த விதமான குறைபாடுகளுமே இல்லாமல் பிரச்சனைகளும் இல்லாமல் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல் விலகி ஓடுவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே ராகு பகவான் லாபஸ்தானத்திலும் சனி பகவான் ஜீவனஸ்தானத்திலும் வீற்றிருப்பதன் மூலம் வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுவதற்கும் புதியதாக தொழில் வியாபாரம் வெளிநாட்டு தொடர்புடன் கூடியதாக ஏற்படுவதற்கும் அதன் காரணமாக அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இப்போது தேடி வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய கவலைகள் குழப்பங்கள் அனைத்தும் மறைந்து இப்போது நல்லதொரு தெளிவான போக்கே காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே திடீர் தனப்பிராப்தி யோகம், காத்திருக்கிறது. அதாவது எதிர்பாராத திடீர் பணவரவு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் பூர்வீக சொத்து பத்து என்று ஏதாவது தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் புதிய ஆபரண புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, நகை நட்டு சேர்க்கைகள், பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புதியதாக மாற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேர வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த சமயத்தில் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இப்படியாக எல்லா விஷயங்களிலுமே நன்மையாகவே நடந்து வந்துட்டு இருக்கும் வேளையில் பிறகு வருகிற எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி அரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் உள்ள ஒரு நாலு மாத காலங்களுக்கு அவ்வளவாக சிறப்பாக இல்லைங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்காமல் இருப்பதே சால சிறந்ததாகிறது. மேலும் இந்த சமயத்திலே செலவுகள் இரண்டு மடங்கு அதிகமாகிறதற்கும் வருமானம் பாதிப்படைகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த காலகட்ட காலகட்ட இந்த காலகட்டத்திலே குரு பகவானின் வக்கர சஞ்சாரம் அவ்வளவாக நல்லதில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. படுத்தல்கள் பல விதத்தில் பல வழிகளில் படுத்துறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. எந்த விதமான முயற்சிகளில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி ஈர்த்துண்டே போகிறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. ஆனால் பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஐந்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து ஜென்ம ராசியிலேயே நேர்கதியில் சஞ்சரிக்கபடியால் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையில் உள்ள காலகட்டத்துக்கு மீண்டும் எல்லா வகையிலும் மிக மிக சிறப்பாகவும் யோகமாகவும் காணப்பட்டு வரும் தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த சமயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாக ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வெளிநாட்டு தொடர்புடன் கூடிய கூட்டு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும். குடும்பத்துடன் வெளியூர் சென்று தங்களது குலதெய்வ வழிபாட்டினை நிறைவேற்றி கொள்வதற்கும் சாமி வேண்டுதல்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு அதிர்ஷ்டமான எண்கள் ஆகும். புதன், வெள்ளி, சனிக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். வெள்ளை நிறம், நீல நிறம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். வைரக்கல் அதிர்ஷ்ட கல்லாகும். ஸ்ரீ மகாலட்சுமி அதிர்ஷ்ட தெய்வமாகும். வணங்க வேண்டிய கிரகம் சுக்கிர சுக்கிரனாகும். பிரதி வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வணங்கி வருவது நன்மை பயக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருச்சியில் உள்ள ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியை தரிசனம் செய்து வருவது மேலும் நன்மை பயக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.